Hi friends, welcome to Pepy Fishing. So இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நியூ பாம்பன் பிரிட்ஜோட கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து லிஃப்டிங் கான்செப்டில் வந்து சென்டர் பிரிட்ஜில் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ பழைய பாம்பன் பிரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் டைப் இருந்துச்சு. ஷிப்பு அதாவது போட் எல்லாமே கடந்து போகிறதுக்கு ஒரு வே இருந்துச்சு. ஸோ இந்த பாம்பன் பிரிட்ஜில் வந்து நியூ டெக்னாலஜி யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா லிஃப்டிங் கான்செப்டில் வந்து அந்த ட்ரெயின் கே கேட்ரிஜ் வந்து பார்த்தீங்கன்னா மேலே போகிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான ஒர்க் தான் இப்போ போயிட்டுருக்கு. ஸோ வந்து மோஸ்ட்லி வந்து பாம்பன், அதாவது பாம்பனை பொறுத்தளவு இந்த பால வேலையில் வந்து இருக்கிற பெரிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா இயற்கை தாங்க. ஏன்னா அடிக்கடி நம்ம கடல் வந்து பார்த்திங்கன்னா கொந்தளிக்கும், நீர் ஓட்டம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நிறைய ஆக்சிடென்ட் நடந்திருக்கு இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லேயே. அதனால தான் இந்த அளவுக்கு டி டிலே ஆகிருக்கு. ஆனால் பழைய பிரிட்ஜ் வந்து பார்த்திங்கன்னா இதை விட ஷார்ட் பீரியட்லேயே வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த பிரிட்ஜு வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நமக்கு மோஸ்ட்லி தெரியாது. ஸோ தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவதில் தான் வந்து இந்த மாதிரி ஒரு பாம்பன் பிரிட்ஜ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானை வந்து இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. மெயினாக எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா வணிகத்துக்காக தான். ஸ்ரீலங்காவில் இருந்து எல்லா வணிகங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாத்தையும் திங்ஸ் எல்லாமே வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து கொண்டு வந்து அங்கேருந்து ரயில்வே மூலியமாக தான் சென்னை த்ரூ நான் இந்தியா வரைக்கும் எங்கே எல்லா இடமுமே ஷிப்பிங் ஆகிருக்கு. அதுக்கான மெயினாக வந்து தேவைப்பட்ட இடம் தான் இந்த பாம்பனையும், அதாவது மண்டபத்தையும் பாம்பனையும் இணைக்கிறதுக்கு நடுவில் வந்து நமக்கு பாலம் தேவைப்பட்டிருக்கு. அப்போ இனிஷியேட் பண்ணோன்னா சரி ஓகே அப்போ நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம் அமௌண்ட் ஒரு சில க்ரோர் வந்து பிளான் பண்ணி பிரிட்டிஷ் அரசாங்கமே வந்து அலோகேட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் வந்து ஆகஸ்ட் மாதம் இந்த ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுலேயுமே ஏகப்பட்ட வரலாறு இருக்குது. நிறையா பேர் இறந்தும் போயிருக்காங்க. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பில்லர்லையும் அவ்வளோ பேர் இருக்காங்க, அத்தனை பேர் இறந்துருக்காங்கிற கதைகள்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது கட்டின இன்ஜினியரும் இறந்து அதுக்கு அடுத்து ஒரு இன்ஜினியர் எடுத்து அவங்க தான் அதை வந்து கம்ப்ளீட் பண்ணி முடித்தாங்க. அந்த இன்ஜினியரோட கல்லறைஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாம்பனில் வந்து இருக்குது இன்னுமே. பட் அதை பெருசாக வந்து பராமரிக்கிறதில்ல, அது அப்படியே புதரடைஞ்சு போய் கிடக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் வந்து இந்த பிரிட்ஜ் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. இந்தியாவிலேயே ரொம்ப நா நீளமான வந்து பிரிட்ஜ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பாம்பன் பிரிட்ஜு தான். ஸோ அதுக்கப்புறம் தான் இப்போ அடுத்தடுத்து புது பிரிட்ஜ்லாம் நிறையா கட்டினாங்க. ஃபஸ்ட்டு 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 கட்டின லாங்கஸ்ட் பிரிட்ஜு வந்து பார்த்திங்கன்னா பாம்பன் பிரிட்ஜு தான். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு புயலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேமேஜ் ஆயிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு புயலில் சொல்லப்போனால் தனுஷ்கோடிங்கிற ஒரு இடமே இல்லாமல் ஆயிருச்சு. அது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீலங்காவோட வணிகம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு புயல் தான் மொத்த இதையுமே வந்து தூக்கி திருப்பி போட்டுருச்சு. கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே டேமேஜ் ஆயிருச்சு. அதோடு என்ன பண்ணிட்டாங்கன்னா தனுஷ்கோடியை வந்து இதுக்கப்புறம் வந்து மனிதர்கள் வந்து வாழ முடியாத இடமா வந்து அங்கீகரித்து அந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் எலக்ட்ரிசிட்டி பவரு, எல்லாத்தையுமே வந்து கட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் சரி நியூ பிரிட்ஜ் கட்டலாங்கிறப்ப இதுலேயே கட்ட முடியுமாங்கிற ஆரா இது ஆராய்ச்சிலாம் பண்ணாங்க. ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னா, அது அந்தளவுக்கு பண்ண முடியாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நூற்றி நாற்பத்தி மூணு பில்லர் இருக்குது பழைய பாம்பன் பிரிட்ஜில். இது டூ பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் வரும். ஸோ இதில் வந்து ரெண்டு ஒரே டைம்லேயே ரெண்டு ட்ரெயின் போகிற அளவுக்கு ஃபீஸிபிலிட்டி இருக்கான்னு செக் பண்ணும்போது அந்த வித்து வந்து அவங்களுக்கு பத்தலை. ஸோ அதனால் எலக்ட்ரிக் ட்ரெயினுங்கிறப்ப கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இருந்தால் தான் கரெக்டாக இருக்குங்கிறனால புது பிரிட்ஜே பிளான் பண்ணாங்க. இரநூத்தம்பது கோடி செலவில் வந்து புது பிரிட்ஜ் வந்து பிளான் பண்ணாங்க. பிளான் பண்ணிவிட்டு ரெண்டாயிரத்தி இருபதில் இதுக்கான இனிஷியேட் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா two thousand twenty three to twenty ஃபோரில் கம்ப்ளீட் பண்ணுற பிளானில் தான் இதை ஸ்டார்ட் பண்ணாங்க. நடுவில் நிறையா புயல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்ததுக்கப்புறம் அது அப்படியே கண்டினியூ கண்டினியூ ஆகி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டுவெண்ட்டி ஃபோர் ஆல்மோஸ்ட் இந்த எண்டுக்குள்ளே எனக்கு தெரிஞ்சு முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இந்த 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 பார்ட்ஸ் எதுக்காக எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பாம்பன் பிரிட்ஜில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிஃப்டிங் கான்செப்ட் சொன்னோம்ல, அந்த லிஃப்டிங் கான்செப்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே கவர் தான் வந்து இந்த இந்த மேலே வந்து போட்டில் வச்சு எடுத்துகிட்டு போகிறது. இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபாகவே இருக்கணுங்க. ஏன்னா எல்லாமே ஹெவி மெட்டீரியல், நீங்கள் நினைக்கிற மாதிரி சும்மா லைட் வெயிட்டாலாம் இருக்காது. பக்கத்தில் இருந்து பார்க்குறதுமே ரொம்ப சேஃப் இல்லாத விஷயந்தான். பட் அதில் ஒர்க் பண்ணுறப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். இதெல்லாம் நிறையா பேருக்கு வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் நிறையா நடந்திருக்கு பாம்பன் பிரிட்ஜில். ஸோ இப்போ இந்த போட்டில் வந்து எடுத்துகிட்டு போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் சேர்க்கவே ரொம்ப டைம் எடுக்குங்க. பொறுமையாக தான் கொண்டு போக முடியும். ஏன்னா கடலை பொறுத்தளவு உங்களுக்கே தெரியும், வாட்டர் வந்து ஸ்டேபிளாக இருக்காது. ஸோ அங்கே பாறை இருந்தாலும் சரி, இல்லை வேறு வந்து ஒரு போட் வந்து லைட்டாக சாய்வானாலும் சரி, அவ்வளோ பெரிய மெட்டீரியல் கீழே கடலுக்குள்ளே விழுகிறதுக்கான வாய்ப்பு நிறையாவே இருக்குது. மறுபடியும் விழுந்துச்சுன்னா அது பெரிய க்ரெயின் கொண்டு தான் தூக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து ரொம்ப சேஃபாக தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. மார்னிங் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பன் பிரிட்ஜில் வந்து ஃபிஷ்ஷிங் வந்து செம்ம சூப்பராக இருக்குங்க. ஆல்ரெடி நிறையா Pepy Fishing நம்மளோட சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம், ஃபிஷ்ஷிங் வீடியோஸ். இது வரைக்கும் வீடியோஸ் பார்த்ததுனா கம் கண்டிப்பாக நீங்கள் வந்து நிறைய வீடியோஸ் இருக்குது, போய் பாருங்கள். கீழே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் ஒருத்தர் வந்து மீன் வலை வீசி மீன் பிடிச்சிட்ருக்காப்புல. ஸோ பார்த்தாலே தெரியும். கடல் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வத்தோடி போயிருக்கு. ஏன்னா இது வந்து ஒரு சில நேரங்களில் தான் இந்த மாதிரி வந்து நீங்கள் கடலை வந்து கிளியராக பார்க்க முடியும். மற்ற மோஸ்ட்லி டைம் வந்து பார்த்தீங்கன்னா கடல் வந்து மங்கலாக தான் இருக்கும். ஸோ அந்தளவுக்கு உங்களால் கிளியர் வியூ கிடைக்காது. இந்த மாதிரி டைமில் வந்து பெரிய மீன்கள் போகிறது இருந்தால் மேலே பிரிட்ஜிலேருந்து பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ரேர் கேஸில் தான் பார்க்க முடியும். ஏன்னா கடல் வந்து ரொம்ப கிளியரன்ஸாக இருந்துச்சுன்னா பெரிய மீன் எல்லாமே வெளியில் வராது. ஸோ உள்ள ஆழ்கடல்லையோ இல்லை பாசிக்குள்ளேயே தான் இருக்கும். பட் சில நேரம் இந்த குட்டி மீனை வே வேட்டையாடி அதாவது பிடிச்சி சாப்பிட்றதுக்காக வரும். அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. அந்த மாதிரி ஸ்டில்ஸ் எல்லாமே இருக்குது. நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோஸில் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து எந்த அளவுக்கு வந்து ஒர்க் முடிஞ்சிருக்குங்கிறத பார்க்கலாம். அவங்க வந்து கம்ப்ளீட்டாக இப்போ வந்து க்ரெயின் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த அந்த பார்ட்ஸ் வந்து மேலே வந்து கொண்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் மேலே கொண்டு போய் ஃபிட் பண்ணணுங்க. ஸோ அதுக்காக தான் வந்து மூவ் பண்ணிகிட்ருக்காங்க. பார்க்குறதுக்கு மூவ் பண்ணாத மாதிரி தான் இருக்கும். என்னென்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போக முடியும். ஏன்னா வெயிட் அதிகம், சீக்கிரமே வந்து ப்ரோக் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக தான் எடுத்துகிட்டு போவாங்க. அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்த சைடான ஒர்க் நடந்துகிட்ருக்கு. இப்போ இந்த சைடு வந்து ஃபிட் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இந்த ரெண்டு சைடுமே வந்து ஜாயிண்ட் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து அந்த சென்ட்ரு லைன் மட்டும் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த அந்த வயரை வச்சு செக் பண்ணிவிட்டு, அதாவது அயன் வயர் மாதிரி வரும் உங்களுக்கு, அதை வச்சு செக் பண்ணி பார்த்துட்டாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சென்ட்ரு பிரிட்ஜோட ஒர்க் மோஸ்ட்லி கம்ப்ளீட் ஆயிரும். இங்கே பாருங்க, சொன்ன மாதிரி மேலேயும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, அந்த சைடும் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ஒரு செம லுக்கு இருக்குங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தது வந்து உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னாலே தெரியும், அது வந்து ஓப்பன் டைப் தான். இது லிஃப்டிங் கான்செப்ட்னால கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க. பட் மோஸ்ட்லி பழைய பிரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் மெத்தடுங்க, சுற்றி தான் ஓப்பன் பண்ண முடியும். இன்னுமே நூறு வருஷமாக அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம் நம்ம. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா full and full automatic machine concept தான். பட்டன் அமுக்குனா போதும், அதுவே ஓப்பன் ஆயிரும். அதுவே ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ நான் இந்த மாதிரி ரெகுலராக வந்து பெப்பி ஃபிஷிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷிங் அண்டு பாம்பன் ராமேஸ்வரம் ரிலேட்டடான வீடியோஸ் அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Pepy Fishing. நம்மளிடம் சுவையான ராமேஸ்வர கருவாடு மற்றும் கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து போன்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். W W W dot Peppy fishing dot com.